மணி வந்து ஒம்பது அஞ்சு ஆகுது. கரெக்டாக நான் ஒம்பது நாற்பது வரைக்கும் வந்துடுறேன்.
போயிடுச்சுண்ணா வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி உட்காந்து போ.
புரியுதா? அதுக்கப்புறம்லாம் இருக்க முடியாது.
நம்ம சொந்த மாதிரி பண்ணலாம், டச் பண்ணி பண்ணா.
நல்லா தெரியுதா?
ஆமாம்பா.
பெருசாக தான் இருக்குது.
இல்லை இல்லை சன்னமா. Welcome to Vennila Narayanavanam channel live வந்திருக்கோம், வாங்க பேசலாம். பார்த்துக்கணும் லைட் அப்படி வாங்க. ஒருத்தர் வந்துருக்கீங்க, கமெண்ட்டுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அங்கே ஆற போடுச்சுண்ணா கொடி மேலே உள்ளோ.
எங்கம்மா உள்ளவா?
ம் வாங்க வாங்க. அமுல் பேபி வாடா பாடா. அமுல் பேபி வந்துக்கிறான்பா. லைக் பண்ணிட்டானா, ரொம்ப சந்தோஷம். எப்படா இருக்கிற? நாலு பேர் நீங்கள் வாங்க வாங்க. அந்த அமுல் பேபியா அவங்க அம்மாவா? அம்மாவை ஞாபகம் வச்சுன்னு வந்திருக்கே, ரொம்ப சந்தோஷம்.
லேடிஸ் இது அமுல் பேபி லேடிஸ் இருக்குதா?
ஆ ரெண்டாவது கீ அமுல் பேபி. ரெண்டு லைக் இருக்கு, வாங்க வாங்க.
இது வரவே மாட்டேங்குது. அமுல் பேபி வர மாட்டேங்குது.
ஹாய் வச்சுக்கிறான், லைக் பண்ணிட்டேன் வச்சுக்கிறான். ஃபஸ்ட்டு யாரா? அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கம்மா.
ஹாப்பி ஃபேமிலி வாமா, எப்படி இருக்கிற?
ஹாப்பி ஃபேமிலியா? வாங்க வாங்க.
அக்கா சாப்பிட்டீங்களா?
ச
லைக் பண்ண. ஹாப்பி ஃபேமிலி எப்படி இருக்கிற சுமனா?
அமுல் பேபி, அம் அமுல் பேபி தான். ரொம்ப நன்றிடா அமுல் பேபி. அப்பாவுக்கு உங்கள் கமெண்ட் வரமாட்டேதான்.
இது வந்து ஸ்டக் ஆகுது ஃபோனு, பார்க்கவும் முடியல.
ம் எப்படி அமுல் பேபி? ஸ்கூல் எப்போ ஓப்பன்?
வைஃபை இருக்குதா?
ஆ
வைஃபை இருக்குதா? நெட் இருக்குதா?
ரெண்டுமே இருக்குது.
ஆ சரி.
வா அமுல் பேபி. அக்கா லைக் பண்ணிட்டேன் அக்கா. என்ன லைக் பண்ணிட்டேன் அக்கா. பெருசாக வச்சுட்டான் அமுல் பேபி.
ஆ படிக்க முடியாத அளவுக்கு வச்சுட்டானா?
நான் என்ன பண்ணுறது? பெருசாக வச்சுட்டுக்கிறான். இப்போ சன்னமாக தெரிச்சு ஆள். ம் பரவாயில்ல.
நான் ஸ்கூல் ஓபன் பண்ணி விட்டார்கள். நான் பிளஸ் ஒன் அக்கௌண்ட் குரூப் எடுத்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி,
பிகாமா?
நல்லா படி, லைஃப்பில் முன்னுக்கு வா. அம்மா
அம்மா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு எப்போ ரிசல்ட்டு ஆந்திரா?
தெரிலடா, யாரும் படிக்கல, அந்த அக்கறை எனக்கு இல்லை. அக்காவெல்லாம் படித்து முடிச்சிட்டாங்க. என்ன பண்ணுங்க இங்கே அமுல் தொட்டியா
ம் சன்னமா தெரிஞ்சா
மூஞ்சி வச்சுருந்தது. வாங்க
ப்ளஸ் டூக்கு எப்போ ரிசல்ட்டுன்னு தெரியலடா.
படா. அமுல் பேபி கோசமா?
ஆ
அமுல் பேபி கோசமா உக்காந்துக்கிறியா? அஞ்சு பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டுக்கு வாங்க. ரெண்டே பேரா? ஏழு பேர் வாங்க வாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வாங்க வாங்க. அமுல் பேபி. யார் பாரா? திவ்யா மோகனா? Manoj, Vellore Manoj.
N P Arun Arun hi.
Hi, வாங்க அருண்.
அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? லைக் போட்டாச்சு. கன்னியாகுமரி பொண்ணு.
பாப்பா வாமா, எப்படிம்மா இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். என்ன சமையல் உங்கள் வீட்டில்? அமுல் பேபி, எங்கள் வீட்டில் சமையல்டா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி முட்டை ஆம்லேட் போடலான்னு நினச்சோம். அதுக்குள்ளே தூங்கிட்டாங்க. என் பேரன் அவன் தான் அடம் பண்ணான். பன்னு இருக்கு, ரஸ்க் இருக்கு. என் என்ன மர சா இல்லை இல்லை என்ன ச சாப்பிட்டீங்க?
மறந்துட்டீங்கன்னு சொன்னான்.
என்ன சாப்பிட்டீங்க அம்மா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் அம்மா? பாரா இன்னைக்கா? இன்னைக்கு கோபி வாங்கி வந்தாரு, அது சாப்பிட்டு பசி எடுக்கல. படிப்பா. அடராமா,
அதில் வரல, என்ன பண்ண சொல்றேன் நான்?
நோண்டி தள்ளி போடுறான்.
இன்னைக்கு பௌர்ணமி என்றதால் எங்கள் வீட்டில் காரக்குழம்பு.
காரக்குழம்பு. நாங்கள் கூட பௌர்ணமி தெரியும். அவன் முட்டை ஆம்லெட் கேட்டான், வாங்கியாந்து வச்சுட்டு கம்முனுக்குறோம்.
என்ன சமையலம்மா? பீட்ரூட் சட்னி ரசம்.
பீட்ரூட் சட்னி ரசம்.
ம்
யார் வீட்டில்?
பீட்ரூட் சட்னி எப்படிம்மா செய்யறது கன்னியாகுமரி பொண்ணு?
ம் எங்கள் வீட்டில் பீட்ரூட் பொரியலே காலியாகாது. செய்ச்சா நாங்கள் தான் சாப்பிடணும். லைக் பண்ணுங்க.
உங்க வீட்டில் என்ன சமையல் அக்கா?
சாம்பார் மதியம், சவு சவு கூட்டு.
வாங்க அபிஷியல் அண்ணா, அம்மா, அண்ணா அண்ணா சொல்லுங்க. உங்க வீடியோ சூப்பரா இருக்குதப்பா. எப்படிப்பா அந்த மாதிரிலாம் போடுறீங்க? அது எப்படி கிரியேட் பண்ணி போடணுமா? எல்லாமே ஒன் ஒன் லேக் மேலே போயிருக்கு எல்லா வீடியோவுமே.
அது இதுவா?
அந்த பொம்மை மாதிரி போடுறாங்க. ஒரே வீடியோவை பத்து முறை போட்டிருக்கீங்க, எல்லாத்துக்குமே நல்ல வியூஸ் கிடைச்சிருக்குது. எங்க வீட்டில் ராகி வடை சாப்பிட்டேன் அக்கா, அதனால் நைட் சாப்பிடலை. Happy family.
பரவாயில்ல. ராகி வடை நைட்டில் சார்.
அதான் கம்போடியா
கேள் மாவு கேள் வடை.
அடை, அவங்க வடைன்னு வச்சிருக்காங்க.
நாலே பேர் தான் இருக்கேன். வாங்க கமெண்ட்டுக்கு.
My channel பார்த்தீங்களா? பார்த்துட்டு தான்ப்பா சொல்கிறேன். கொஞ்சமான வீடியோ தான் போட்டிருக்கீங்க, ஆனால் எல்லாமே வந்து ஹைலைட்டான ஒரு வியூஸ் கொடுத்துருக்கு உங்களுக்கு. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனால் ஒரு வீடியோவில் கூட நீங்கள் முகம் காட்டல, எல்லாமே பொம்மைங்களாவே தெரியுது.
அப்பா
அப்பா எனக்கு கொஞ்சம் ஸ்பேனர் தாங்க. ஸ்பேனர் கொடுக்க எங்களுக்கு தெரியாது. ஸ்பேனர் கொடுக்குறவங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. மண் வாசனை வாங்க வாங்க அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோமா? சொன்னேன்னா மதியம் சாம்பார் சவு சவு பொரியல் கோபி வாங்கியிருந்தாங்க பேரனுக்கோசம். அது சாப்பிட்டோம், அதுக்கே பசி இருக்கல. இப்போ நைட் சாப்பாடு கட்டு. லைக் பண்ணுங்க. மண் வாசனை லைக் பண்ணீங்களா? லைக் பண்ணிட்டு கொஞ்சம் லைவ் வாங்கம்மா. லைக் பண்ணுங்கம்மா. லைவ் ஸ்டார்ட் பண்ண சொல்ல லைக் லைக் தட்டுங்க.
என்னோட shorts பாருங்க.
நீங்கள் க வீடியோ கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணிருக்காங்க.
பண்ணிக்கலாம்.
இப்போ ப
மண் வாசனை இப்போ எதனா லேட்டஸ்ட்டாக போட்டிருக்கிற ஷார்ட்டுங்களுக்கு எங்களை கமெண்ட் வைங்க, கண்டிப்பாக பார்க்குறேன்.
கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுறோம்.
ஓ அப்படியா அப்பா? ஆமாம்மா ஆமாம். அமுல் பேபி ஹாய்.
கொடுத்த பேனரே எல்லாருக்குமே போயிட்டு இருக்குது. அது எப்படி போச்சுன்னு தெரியல.
போயிட்டு இருக்கு.
அதுவும் தெரியும்.
நியாஸுக்கு, விஜய் பரணிக்கு இவங்களுக்கெல்லாம் ஸ்பேனர் கொடுத்தோம்.
அமுல் பேபிக்கு
அந்த ஸ்பேனரெல்லாம் எப்படி ரிமூவ் ஆச்சுன்னே தெரியல.
தட்டுறல, இது வெளி பளிச்சுன்னு வரணும். என்ன பண்ணுறது?
எயித்து
இது லாக்கில் இருந்து தட்டினா வெளியே வந்துச்சு. இது எப்படி பளிச்சுன்னு வரணும்? எழுத்து எல்லாருக்கும் வரணும். ஒவ்வொரு கமெண்ட் அப்படி தான் வீடு. லைக் பண்ணுங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப்.
அப்படி வீதுனா அது வந்து தவறான கமெண்ட் எதனா போட்டாங்கன்னா அவங்க எடுத்துருவாங்க, அதை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அண்ணா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டோம். சொல்லாம்பா சாப்பிட்டேனா?
கோபி தான்ப்பா சாப்பிட்டோம்னா சோறு துண்ணல.
கோபிக்கே பசி எடுக்கல.
அதுக்கு பதில் தான் இந்த ரெண்டு பண்ணு துண்ணுங்கிறேன்.
அமுல் பேபி, அமுல் பேபி வரான் பாரு. ஐயா
டியூட்டிக்கு போகணும். ஐயோ ஸ்பேனராப்பா, அதாவது ஒரு குட்டி கலவரமே உண்டாகி விட்டது.
பேனரு கொடுத்த பேனரே ரிமூவ் ஆகிட்டு இருக்குது. அது நாங்கள் லைவ் கொஞ்ச நேரம் போடலை. அதுக்கப்புறம் பேனர் கொடுக்க எங்களுக்கு தெரியாது, யாருக்கும் கொடுக்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, பேட் கமெண்ட் வந்து நம்ம ஆஃப் பண்ண வச்சுக்கா வியூவர்ஸ் வர்றதில்லை. அதான் பேனர் வேணான்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க.
நோண்டு போகிறோம், நல்லா பேசுகிறாங்க அண்ணா. ஒன் டேல ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு
ஒன் டே ஒரு மாதம்.
ஒரே நாளில்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்பா. ரொம்ப நல்ல எதிர்காலம் இருக்குது. நல்லா போடுங்க, நல்லா ட்ரை பண்ணுங்க, நல்ல வீடியோஸாக போடுங்க. நல்லா பிக்கப் சீக்கிரமாக ஆகிடுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அனுபவம். நீங்கள் நல்லா வளர வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிப்பா. என்னது
லைக்
லைக் டன் லைக் வரலையே. ஆறு பேர் ஏழு பேர். எங்கே போனார் விஜய் பரணி, நியாசு, திவ்யா மோகனு? திவ்யா மோகன் தான் கொஞ்சம் களைக்கட்டுது லைவ். லைக் போட்டு விட்டோமா? எமோய் ரொம்ப சந்தோஷம். ஆறு பேர் கமெண்ட்டுக்கு வாங்க.
பி லெமன் பேபி வந்துட்டேன் பாரு.
ப்ரோ நானும் உங்க சேனல் ஃபாலோ பண்றேன் ப்ரோ, மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். ஹலோ அமல் பேபி, நான் சேனல் பார்க்கத்தான் கேட்டேன், அப்பாவுக்கு தெரியும். இதுவரைக்கும் நான் ஸ்பேனர் கேட்டதில்லை.
இல்லைப்பா, இல்லைம்மா, எங்களுக்கு பேனர் கொடுக்க தெரியாது. அவங்க இருந்தாங்க.
அவர் சொல்றதுக்கு காரணம் புரியல நீங்க. முன்ன லைவ்லெல்லாம் அவரு அமுல் பேபி நிறைய பேர் வந்திருந்தாங்க. தொடர்ந்து லைவ் நல்லா போயிட்டு இருக்கோம். அப்ப ஸ்பேனர் கேட்க சொல்ல அவருக்கு சொன்னேன். அவர் எனக்கும் ஸ்பேனர் கொடுங்கப்பான்னு கேட்டார். நீ படிக்கிற பையன் உனக்கு தேவையில்லை, பேட் கமாண்ட்லாம் படிச்சு நீ லாக் பண்ணணும்னா தேவையில்லை உனக்குன்னு சொன்ன. அதுதான் ஒரு பெரிய பிரளயமே நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு.
நல்ல லைவ் நல்லா போச்சுமா. அப்போ பேட் கமெண்ட் நிறைய வரும்.
சேனல் ஃபேமஸாக இருந்தால் உங்களுக்கு சப்போர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுவேன்.
சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் ஆகுதுப்பா அவருக்கா?
அவருக்கா அதான் ஒரே நாள் எடுத்துட்டேனுங்கிறாரு.
லைக் பண்ணுங்க. ஒரு மூணு மணிக்கு லைவ் போட்டால் நல்லா இருக்கும்.
எப்போ
பகல் பகல்லப்பா, அந்த நேரத்துக்கு நல்லா இருக்கும்.
ராத்திரியா?
பன்னெண்டு பேருக்கு நீங்கள் வாங்க, கமெண்ட்டுக்கு வாங்க ப்ளீஸ். இன்னைக்கு பௌர்ணமி தானா?
ஆமாம்.
இருபது பேருக்கு நீங்கள் வாங்க, கமெண்ட்டுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. கன்னியாகுமரி பாப்பா, அப்புறம் Amul baby, happy family, இவர் பேர் என்னது?
Happy family
கமெண்ட் பண்ணலாமே,
பாப்பா சி ஃபன்ஸ் ஆஃபீஸியல்.
லைக் பண்ணுங்க. இருபது பேர் லைக் பண்ணலாமே, வாங்க. ஆறாவது லைக் எனக்கு சந்தோஷம். யார் கமெண்ட்டுக்கு வாங்க. லைவ் வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். அக்கா எனக்கு
அக்கா பசங்க என்ன பண்றாங்க?
பசங்க இல்லைம்மா, ஒர்க் போயிட்டாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. சின்ன பாப்பா ஒர்க் போயிடுறாங்க. என் பேனரை கொடுக்க தெரியல, கமாண்ட் படிக்க தெரியல. அவர் இருந்தால் தான் கமாண்ட் படிப்பார். எங்கள் பேரன் பெருசாக ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அவன் கமாண்ட் படிக்க வந்துட்டான்னு வச்சுக்க, அவன் கமாண்ட்லாம் படிக்க மாட்டான். என்னை போ போய் பா வேலைக்கு போய் பா சொல்லிட்டு அவன் லைவ் லைவ் பண்ணுவான், சி கேம் ஆடுவான்.
கேம் லைவ் போடுவான்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவன் யூடியூப் சேனலா?
ஹாப்பி ஃபேமிலி சேனல் இருக்குது. அவங்க தான் எனக்கு மானிடேஷன் ஆச்சு, காசு வரல அப்படின்னாங்களே.
ம்.
இப்ப எல்லாம் கிளியர் ஆகி போச்சு.
அவங்களா? சரி சரி. பார்.
சரி சரி பரவாயில்ல, எனக்கு தெரியுது.
என்ன பண்ணுறதுமா, இந்த யூடியூப் ஆரம்பிச்சது புளிவாழை பூச்சி மாதிரி ஆயிடுச்சு.
போக போக உங்களுக்கு ஒரு அளவுக்கு படிக்க வந்துடும்.
கண்டிப்பாக இது வாங்கி கொடுக்க கேட்குறேன் எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு சொல்லலை, எனக்கு அந்த அறிவு ஏற்படல. இப்போ அவர் வேலைக்கு போயிட்டார். அந்த அளவுக்கு பொறுமையாக கத்தாருன்னா அவர் தான் கற்று முடியாது. தொழில் கூட சரி, தறி தொழில் கூட அவர் தான் பொறுமையாக கற்றுக் கொடுப்பாரு. அதில் கொஞ்சம் நுணுக்கமாக கற்றுக்கணும். அத்தையே புடிச்சு ஓட்டிக்கிறேன். அந்த மாதிரி அச்சோடி வாங்கி கொடுங்க. இந்த காங்காச்சி நல்லா தெரியும், ஆ ஆ தெரியும். அந்த கூட்டி வாசிக்கிறதுக்கு தெரியல, வா கற்றுக் கொடுன்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். மனசு தான் காரணம். முயற்சி பண்ணால் எது ஒன்றும் முடியாது இல்லைன்னாங்க. இப்போ அவர் பார்த்து வேலைக்கு போயிட்டாரு. நான் என்ன பண்ணுவேன்? ஒரு பாட்டி இதுல கேரளாவில் இந்த பேரன் பசங்க படிக்கிறது பார்த்துட்டு இந்த வயசில் போயிட்டு ப பன்னெண்டாவது என்ன படிப்பா பாஸ் பண்ணி பன்னெண்டாவது பாஸ் பண்ணிக்குது.
பன்னெண்டாவது தான்.
அந்த பாட்டி நான் ஸ்டேட்டஸே கூட போட்டேன். அந்த மாதிரி ஆசையாக இருக்குது நமக்கு படிக்கணும்னு. படிப்பா.
போக போக உங்களுக்கு ஓரளவுக்கு படிக்க வந்துடும். நல்லா
கண்டிப்பாக கண்டிப்பாக படிக்கிறேம்மா, முயற்சி பண்ணுறேன். தொடர்ந்து லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. லைவ் லைவ் என்ன பாப்பா சொல்கிறாங்க? லைவில்
லைவ் போடும்போது அண்ணனை பக்கத்தில் வச்சுக்கோங்க படிக்கிறதுக்கு.
பக்கத்தில் வச்சுக்கின்னா அது வேற ஒர்க் போகிறாருமா,
நைட் டியூட்டிமா இன்னைக்கு.
நைட் ஷிஃப்ட்டு போகிறாரு, விடிகாலம் வராரு. ஆ ஆறு ஆயிடுச்சு விடிகாலில் ஆறு மணி ஆறே காலுக்கு வராரு. அந்த நேரத்துக்கு நான் ஏரி வேலைக்கு போகிறேன், அதாவது நூறு நாள் வேலைக்கு போகிறேன். நூறு நாள் வேலைக்கு நான் வெளியே போயிட்டு நான் வர சொல்ல மணி பதினொன்று பன்னெண்டு வருவேன். அவர் தூங்கி இருப்பார். டிஃபனெல்லாம் செய்து நான் விடிகாலம் எழுந்துக்குன்னு டிஃபன் செய்து வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு போனேன். வந்து எழுந்து வந்து அவர் சாப்பிட்றதுக்கு மணி பத்து பன்னெண்டு ஆகும். தூங்கிட்டு எழுந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு நான் வந்து சாப்பிட்டாரான்னு பார்த்தா எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது பார்த்து நான் ஒர்க் போகணும், தறி தொழில். அந்த வேலையை முடிச்சுன்னு வச்சுக்கா. அந்த நேரம் சாப்பாடு செய்யுமே செய்யணும். சாப்பிட்டு மத்தியானம் கொஞ்ச நேரம் படுப்பார். இல்லை அந்த காலையில் எழுந்துக்கினாருன்னா பத்தரை மணிக்கு தறியாண்டி போயிடுவார்.
அந்த தறியாண்ட போயிட்டாருன்னா, அதுக்கப்புறம் நம்ம இடைப்பட்ட வேலை கொஞ்சம் ரெஸ்ட் தான் கேட்குது. அதோட லைவ் போடுறேன்னு தோணலை.
திருவண்ணாமலை வந்தா கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும்.
கண்டிப்பாக வரேம்மா. இந்த வாட்டி வந்தால் வருவேன். இதுக்கு
திருவண்ணாமலையேவா உங்களுது?
தீபத்துக்கு வந்தால் வருவேன். போன வருஷம் வர முடியல.
திருப்பதி இங்க வந்தா வருவா.
தீபம் தீபம்.
விஜேஎஸ் தா வணக்கம், நான் உங்கள் புது சப்ஸ்கிரைபர்.
அப்பா எங்க
வாங்க புது சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் எந்த ஊரு நீங்க?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அமுல் பேபி, அப்பாவுக்கு உன் கமெண்ட் வரலடா. அப்பா எங்களை எங்கள் கள் நாள் இருடா, இது வேற ஏந்துக்க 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 ஏந்துக்காத.
ஏன் அதுக்கெல்லாம் எப்படி படிக்கிறதா? அப்பா எங்கன வேலைக்கு போற சொல்லவே இல்லை.
இப்போதானே வேலைக்கு லைவ் வந்துடுற நீ.
இப்பதான்டா வந்துக்கிற லைவுக்கு, லோக்கல்லே தான்டா.
லோக்கலில் தான் நீ. அமுல் பேபி, அப்பாவுக்கு ஒர்க் பண்ண முடியலடா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை செய்ய முடியல.
தறி ஓட்ட முடியல.
அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, கஷ்ட
ஆமா அண்ணா, திருவண்ணாமலையே வா.
ரொம்ப பொழுவு தாஸ்.
ரொம்ப சந்தோஷம்.
அம்மா நான்
உங்க ஃபோன் நம்பர் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க நமக்கு. ஏன்னா உங்களை மீட் பண்ணணும்ல, எப்படி பண்றது?
நீங்கள் கண்டிப்பாக நான் வருவேம்மா.
நாங்க வருவோம், கண்டிப்பா திருவண்ணாமலைக்கு வருவோம்.
இது விசேஷத்துக்கு வர முடியல, இடைப்பட்டுலாம் வரணும் ஆசை இருக்குது. அந்த திருவண்ணாமலை அண்ணாமலை அழை அழைக்கணும். போன வருஷம்தான் இப்போ வர முடியாத போயிடுச்சு. ஒரு திருமணம் சொந்தக்காரது.
ஃபோன் நம்பரை ஆட் பண்ணீங்கன்னா நாங்க வரும்போது உங்களுக்கு கால் பண்ணிட்டு வருவோம்.
ம் கண்டிப்பாக சந்திக்கலாமா. அமல் பேபி, அக்கா கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப பொறுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால அப்பா ரெண்டு இந்த வேலைக்கும் போகிறாரு, வீட்டில் ஒர்க்கும் பார்க்குறாரு, எல்லாருக்குமே டைட்டுடா. இன்னொரு சின்ன அக்கா பண்ணு இப்போ எட்டு ஹவரை பன்னெண்டு ஹவர் ஆக்கினாங்க. அப்பா வீட்டில் தொழில் வச்சுக்கின்னு வெளியில் வேலைக்கும் போகிறாரு, இத்தையும் கவனிக்கிறாரு. எத்தனை நாளைக்கு அதை செய்ய முடியுமான்னு தெரியல. அவங்க அவங்களுக்கு டைமே இல்லைடா. அம்மா ஏரி வேலைக்கு போகிறேன், அதான் நூறு நாள் வேலைக்கு. அங்கேருந்து வந்து வீட்டில் சமையல்லாம் பார்த்து மொத்த ஒர்க்கும் பார்த்து.
விஜேஎஸ், நீங்க எந்த ஊரு? சாப்பிட்ட உடனே வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. நீங்க சாப்பிட்ட உடனே வந்தா நான் இருக்க மாட்டேன், கூட்டிட்டு போயிடுவேன்.
ஆமாம், கொஞ்ச நேரம் கம்பெனி கொடுத்துட்டு போயிடலாமே.
நீங்க எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாளை சந்திக்கலாம், நாளை பேசலாம் லைவ்ல.
கொஞ்ச நேரம் கம்பெனி கொடுத்துட்டு போயிடுங்க. அவர் என்ன கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவர் டைம் பார்த்துனே உக்காந்து தான் லைவ் வச்சுங்கிறார். அவர்
விஜேஎஸ்
பொறுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு விஜய் Amul baby, எல்லாருக்கும் ஹெவி ஒர்க்கு.
editor right. நம்பர் சேவ் பண்ணிட்டு டெலீட் பண்ணிடுங்க அண்ணா.
ம் சரிம்மா.
புரியலையே.
கமெண்ட் வைக்கிறா இருக்குது.
ஓஹோ, அப்படி வேண்டாம், அப்படி வேண்டாமா.
சரிம்மா சரிம்மா,
நீங்க லைவ்ல நம்பர் வைக்காதீங்க. என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை பார்த்து நீங்க கால் பண்ணுங்க.
நீங்களே கால் பண்ணுங்க.
அப்ப நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
இப்போ
ஓகேவா? இது வந்து எல்லாருக்கும் தெரியும் இந்த நம்பர் நீங்க வச்சு லைவ்ல.
வேணாம் வேணாம், நீங்கள் நாளைக்கு பத் மணி மா ஒரு மணிக்கு மேலே பண்ணுங்க கால். எங்கள் சேனல்லே இருக்குது நம்பர்.
அப்ப நான் சேவ் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா?
வேண்டாம் வேண்டாம், அந்த நம்பர்லாம் ரிஸ்க்கு.
ரிஸ்க்கு, அதை யாருன்னா ஃபாலோ பண்ணுவாங்க, எதுக்கு தேவையில்லை. நானும் திருவண்ணாமலை தான். அப்படியா பிஜேஎஸ்?
வாங்க வாங்க, திருவண்ணாமலை ரெண்டு பேர் பார்க்கலாம் போனா.
ஓகே ஓகே, பார்க்கலாம்.
நாங்கள் இடைப்பட்ட நாளில் கிரிவலம் வராங்கல்ல, இன்னைக்கு பௌர்ணமி, அந்த மாதிரி வரணும் ஒரு ஆசை தான். அந்த அண்ணாமலையார் எங்களை அழைக்கலை, கண்டிப்பாக வரணும். எங்கே பொறுப்புகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு,
பொறுப்புகள் தாக்கியாசி, பக்திகள் குறைஞ்சு போச்சு.
குறைஞ்சி போச்சு. குறைஞ்சாலும் அவர் மறக்கலைல்ல. எது மறந்தாலும் அருணாச்சலனை மறவாதே மனமே.
உன்னால் மறக்க முடியுமா? சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
சரிங்க அண்ணா. எது நடந்தா எது நடந்தாலும் அருணாச்சலனை மறவாதே மனமே.
அருணாச்சலத்தை மறவாதே மனமே,
பொதியில் இருக்கும் மலை என்றால் திருவண்ணாமலை தானே.
எது மறந்தாலும் அருணாச்சலத்தை மறவாதே மனமே.
பொதியில் இருக்கும் மலை எது என்றால் திருவண்ணாமலை தான். உண்மையிலேயே நல்ல பூமிமா, உங்களுக்கு புண்ணியம் அந்த பூமியில் பிறந்ததுக்கு. வாங்க வாங்க, எட்டே பேர் தான் இருக்கு.
வாங்க, எட்டு பேர் இருக்கீங்க, வாங்க.
ரொம்ப சந்தோஷம். அதுவும் பௌர்ணமி நான் திருவண்ணாமலைக்கு வந்த திருவண்ணாமலைக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு.
சீசனில் வந்த மாதிரி இருக்கு.
எனக்கு ஒரு ஃபீலிங்.
நான் பிறந்தது கல்யாணம் ஆனது ரெண்டுமே திருவண்ணாமலை தான் அக்கா.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
Super super.
நல்ல ஒரு குடுப்பனை. அந்த அருணாச்சலனை வேண்டிக்குங்க. ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலன் நடு நடத்துகிறான். ரொம்ப கொடுப்பனம்மா உங்களுக்கெல்லாம். என்னப்பா டைம் ஆகலனாலும் பயம். அந்த ஃபேன் ஓடுறது.
வண்டி எதுனா ஆப்பிஸ்னா பரவாயில்ல, வண்டி ஆப்பெல்லாம் நான் நடந்து தான் போகணும் இருட்டில்.
ம்.
அதை நான் யோசனை பண்ணணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம்க்கா.
ஆமாங்க, ஆனால் நடந்து என்னால் கிரிவலம் சுத்த முடியாது. வாரத்துக்கு ஒரு முறை வண்டியில் போயிட்டு சுற்றிட்டு வருவேன் எங்கள் வீட்டுக்காரர் கூட.
நானே கிரிவலம் வந்தேம்மா. ஹேண்டிகேப்பா? சாரி சாரி சாரிம்மா, சாரி.
சொல்லியே அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க லைவ்லயே, கமெண்ட்லயே.
சரி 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 சரி, சாரிம்மா. இல்லை இல்லை, அது நீ நினைக்கிற பத்தியா, நீங்களாம் கிரிவலம் போகணும், உங்களை சுற்றி அவர் ஒருவர், கவலையே படாதீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சாரிம்மா, மறந்துட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் கும்பிட்றீங்க பத்தியா, அதுவே பெஸ்ட்டுமா. நாங்கள் நான் படிப்பா படிப்பா. அவங்க வச்சுருக்காங்க கமாண்டு. நாங்கள் நான் உங்களுக்கு தங்கை தங்கை இருப்பேன். நீங்கள் எப்படி?
நான் உங்கள் தங்கை இருக்கிறேன், நீங்க எப்போ வேணும்னாலும் வாங்க.
கண்டிப்பாக வரேம்மா.
பரவாயில்ல அக்கா, எதுக்கு சாரி சொல்றீங்க? தெரியாம தானே சொன்னீங்க, அதனால ஒண்ணும் இல்லை.
இல்லைம்மா. சரிம்மா, நல்லதும்மா. அந்த அருணாச்சலம் காப்பாற்றுவாருமா உன்னை. கவலைப்படாத, எதுவும் கடந்து போவோம். எது வந்தாலும் நம்ம சாதிப்போம். இந்த வயசுல சா இந்த இதில் சாதிக்கணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாதிக்கணும். பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம்னு இருக்கக்கூடாது. வா வாங்க, லைக் பண்ணுங்க.
ஹாய் வாங்க அபிஷியல். சுபாஷ் ஜி, ஹலோ மேடம்.
சொல்லுங்க சுபாஷ், எட்டாவது லைக் போடலாமே. என்ன பண்றீங்க? எந்த ஊரு? எட்டாவது லைக் நீங்க பண்ணலாமே. ரொம்ப நல்லா லைக் போட்டுக்கிறேன். எட்டாவது லைக் பண்ணலாமே. அவர் கிளம்பிட்டாரு. லைவ் முடிச்சுட்டு கமெண்ட் படிச்சுட்டு ம் முடிச்சுக்கிறேன்.
டைம் முடிச்சுடுறியா? முடிச்சுக்கிறியா?
கமெண்ட் படிச்சுட்டு ரெண்டு நம்ம வச்சுட்டு
பெரிய பையன் காலேஜ் போறான், சின்ன பையன் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அக்கா, நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
பாய் அக்கா.
பாய்மா.
அக்கா சூப்பர் சேட்டு நாற்பது ரூபா பண்ணியிருக்கேன். சூப்பர் சேட் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் அபிஷியல்.
வரலையே.
ம், புரியல.
வரலையே.
பண்ணிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல காட்டும். எதுல? லாஸ்ட்ல ஓகே கொடுத்தா என்ன மொத்தம் டீட்டெயில் காட்டும் பாரு. அதுல சூப்பர் சாட்டும் காட்டும் பாரு.
சரிங்க. பாய்மா, லைவ் முடிச்சிடுறேன். Tata, bye bye. அவர் கிளம்புறாரு.